சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
கர்த்தருக்குள் அன்பானவர்களே, இந்த வேதாகம கேள்வி பதில் நிகழ்ச்சியில் நீங்கள் அநேகர் ஆர்வத்துடன் பங்கு பெறுவது குறித்து மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நேற்று முந்தைய ஆதியாகமம் 2ஆம் அதிகாரத்தின் பதில்கள். கேள்வி எண் 1, தேவன் 7ஆம் நாளிலே என்ன செய்தார்? டி, தேவன் அதிலே ஓய்ந்திருந்தார். 2, தேவன் ஆதாமை எங்கு வைத்தார்? பி, ஏதேன் தோட்டம். 3, தேவன் எதற்காக ஆதாமை ஏதேன் தோட்டத்தில் வைத்தார்? டி, சி பண்படுத்தவும் காக்கவும். கேள்வி எண் 4, தேவன் தோட்டத்தின் நடுவில் வைத்த 2 மரங்கள் யாவை? ஏ, ஜீவ விருட்சமும் நன்மை தீமை அறியும் விருட்சமும். ஐந்தாம் கேள்வி, தேவன் ஆதாமை உருவாக்க எதை பயன்படுத்தினார்? பதில், பூமியின் மண். 6, முதன் முதலில் நல்லது அல்ல என்று தேவன் எதை அறிவித்தார்? சி, மனிதன் தனிமையாயிருப்பது நல்லதல்ல. 7, தேவன் ஏவாளை எதற்காக உண்டாக்கினார்? டி, ஆதாமிற்கு ஏற்ற துணையாக இருக்க. 8, ஆதாம் ஏவாளை பார்த்து முதன் முதலில் என்ன சொன்னான்? சி, இவள் மனுஷி என்று எண்ணப்படுவாள். 9, புருஷன் எவ்விதமாய் இருப்பான் என்று வேதம் சொல்லுகிறது? ஏ, தகப்பனையும் தாயையும் விட்டு மனைவியோடு இசைந்திருப்பான். 10வது கேள்வி, ஆதாமும் ஏவாளும் நிர்வாணிகளாய் இருந்ததினால்? பதில் சி, வெட்கப்படாதிருந்தார்கள். ஆதியாகமம் 2ஆம் அதிகாரத்தில் 10 கேள்விகளுக்கும் சரியாய் பதில் எழுதினவர்கள்: 1, பிரதர் ஜான் மைக்கேல், திண்டுக்கல். 2, சிஸ்டர் தன்ஷுவா, சென்னை. 3, சிஸ்டர் எஸ்தர் பால், சென்னை. 4, சிஸ்டர் நின்னா எலிசபெத், சென்னை. 5, சிஸ்டர் அரசம்மாள் ராஜகோபால், திருச்செந்தூர், தூத்துக்குடி. 6, டாக்டர் அக்னீஷ் ஸ்டீஃபன்சன், திருநெல்வேலி. 7, சிஸ்டர் சாந்தி, திருப்பூர். 8, பிரதர் சந்துரு, சேலம். 9, பிரதர் ஜோயல், மலேசியா. இதில் அளித்த இந்த அருமையான சகோதரி சகோதரர்களுக்கு என் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றவர்களும் கூட இதில் பங்கு பெற்றவர்கள் ஒரே ஒரு தவறு அல்லது மேக்சிமம் 2 மற்றபடி எல்லாருமே சரியாக எழுதியிருந்தீர்கள். பெரும்பாலானவர்கள் ஒரே ஒரு கேள்வியில் தவறாக எழுதிய நிமித்தமாக இந்த 10க்கு 10 அவர்கள் விதமாக மார்க் வாங்க முடியவில்லை. ஆனாலும் சோர்ந்து போகாமல் அதிகாரம் மூன்றாவது அதிகாரத்தில் நீங்கள் எழுதி வெற்றி பெறும்படி உங்களை நான் வாழ்த்துகிறேன். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்தில் நாம் கேள்வி பதிலை பார்ப்போம். 1. ஏவாளை சோதிப்பதற்காக வந்த உயிரினம் எது? ஏ சிங்கம், பி பாம்பு, சி நரி, டி பறவை. கேள்வி எண் 2. தடை செய்யப்பட்ட பழம் எந்த மரத்தில் இருந்தது? ஏ ஜீவ விருட்சம், பி நன்மை தீமை அறியும் விருட்சம், சி அத்திமரம், டி ஒலிவ மரம். கேள்வி எண் 3. பழத்தை சாப்பிட்ட பின் ஆதாமும் ஏவாளும் எவ்விதம் உணர்ந்தனர்? ஏ தனிமையாக இருப்பதாக, பி நிர்வாணிகள் என்று அறிந்தனர், சி தேவர்களைப் போல உணர்ந்தனர், டி புதிய பலன் பெற்றதாக உணர்ந்தனர். கேள்வி எண் 4. தேவன் ஆதாமிடம் ஏன் பாவம் செய்தாய் என்று கேட்டபோது ஆதாம் யாரை குற்றஞ்சாட்டினான்? ஏ பாம்பை, பி தேவனை, சி ஏவாளை, டி நான்காம் ஏவாளையும் தேவனையும். கேள்வி எண் 5. தேவன் ஆதாமுக்கு அளித்த தண்டனை எது? பூமி உன்னிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும், நீ வாழ்நாளெல்லாம் ஊர்ந்து செல்வாய், சி நீ நொண்டி நடப்பாய், டி நீ சாக மாட்டாய். கேள்வி எண் 6. தேவன் ஏவாளுக்கு அளித்த தண்டனை என்ன? உன் அழகை இழந்து விடுவாய், பி வேதனையோடு பிள்ளை பெறுவாய், சி ஆதாமுக்கு அடிமையாயிருப்பாய், டி பாம்புக்கு நீ அடிமையாவாய். கேள்வி எண் 6. ஆதாம் ஏவாள் வீழ்ச்சிக்கு முக்கிய காரணம் என்ன? ஏ தேவனுடைய வார்த்தையை நம்பாத நிமித்தம், பி தேவனுடைய வார்த்தையை நம்பினது நிமித்தம், சி தேவனுடைய வார்த்தையை அறிந்திருந்தது நிமித்தம், டி தேவனுடைய வார்த்தையை பற்றி கொண்டது நிமித்தம்.
கேள்வி எண் 8. ஆதாம் ஏவாள் செய்த பாவம் என்ன? ஏ. தேவனுடைய வார்த்தையை நம்பினது. பி. தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போனது. சி. தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தது. டி. தேவனுடைய வார்த்தையை அறியாமல் இருந்தது. கேள்வி எண் 9. தேவன் உலாவுகிற சத்தத்தை கேட்டு ஆதாம் ஏவாள் என்ன செய்தார்கள்? ஏ. தேவனை நோக்கி ஓடினார்கள். பி. விருட்சங்களுக்குள்ளே ஒளித்து கொண்டார்கள். சி. பார்க்காததைப் போல் இருந்தார்கள். டி. அமைதியாக இருந்தார்கள். கேள்வி எண் 10. ஆதாம் ஏவாளுக்கு தேவன் உடுத்திய தோலுடை எதை குறிக்கிறது? ஏ. இயேசுவின் பலியை குறிக்கிறது. பி. குளிர் நீங்கும்படியாக உடுத்தப்பட்டது. சி. அவர்கள் அழகாக இருக்க உடுத்தப்பட்டது. டி. அவர்கள் நல்லவர்கள் என்பது நிமித்தம் உடுத்தப்பட்டது. கர்த்தருக்குள் அன்பானவர்களே, நான் ஏற்கனவே அறிவித்தபடி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இந்த கேள்விகள் உங்களுக்கு அனுப்பப்படும். நீங்கள் இதற்கான பதிலை இந்த வாட்ஸ்அப்பில் டைப் செய்யலாம், அல்லது ஒரு பேப்பரில் எடுத்து அதை கேமரா மூலம் வாட்ஸ்அப்பை எடுத்து நீங்கள் அனுப்பலாம். உங்களுடைய வசதிக்கு ஏற்படமாக நீங்கள் அதை செய்யலாம். நீங்கள் பதிலை 6ஆம் தேதி இரவு 9 மணிக்குள் அனுப்பும்படி தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் எண் 9842767184. கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக. நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.